இவங்க இந்த தேதியில பிறந்தவர்கள் இதை செய்தால் அந்த தடை விலகும். ஆனா தொடர்ந்து செய்யணும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி பார்த்தா எட்டு பதினேழு இருபத்தி ஏழு, இந்த எட்டு பதினேழு இருபத்தி ஏழு காரங்கள்லாம் மயில் பீலிய வச்சுக்கலாம். இது ஈஸியாக சொல்லணும், மனசுல வச்சுக்கணும்னா அஷ்டமி என்று பிறந்தவன் கண்ணன். கண்ணன் தலையில மயில் பீலி வச்சிட்டு இருந்தான்ல. ஸோ அந்த காலத்துலயே அவங்க எல்லாமே வருமானத்துக்காக அவங்களுக்கு வேணுங்கிறத வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இனிமே தேடுவோம், நிறைய கிடைக்கும். ஸோ எட்டாம் தேதி பதினேழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவர்கள் மயில் பீலி எங்கேயாவது ஒரு இடத்துல தன்னை சுற்றி ஒரு டெக்காராகவே வச்சுக்கலாம். இப்பெல்லாம் நம்ம ஆஃபீஸில் டெக்கார் பீஸாக வைக்கலாம், வீட்டில் நம்ம வேலை செய்கிற இடத்துல வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு நம்ம அந்த காலத்துலலாம் குழந்தைங்களாம் நோட்டில் கூட வச்சுக்கோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல அவர்கள் சார்ந்த இடத்துல மயில் பீலி வைத்து கொண்டு இருந்தால் இவர்களுடைய வருமானத்தை யாரும் தடுக்க முடியாது, கொட்டும். அது மனசுல அந்த மயில் பீலியை பார்க்குற போதெல்லாம் இது என் வருமானத்தை பெருக்கும், இது என் வருமானத்தை பெருக்கும்னு சொல்லிட்டே இருங்க. That will really reach faster. பிரபஞ்சத்தை போய் சேரும், உங்களுக்கு இன்னும் ஃபாஸ்டா வந்து சேரும்.